செய்திகள் வாசிப்பது கீதா. குன்றத்தூர் ஒன்றிய நடுவீரப்பட்டு ஊராட்சியில் நடைபெற்ற பொது கமிட்டியில் கழக நிர்வாகிகளை நடுவீரப்பட்டு கழக சார்பாக பாஸ்கரன், தீபன், ராஜ், ரகுவரன் ஆகியோர் ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து பூத் கமிட்டி நிர்வாகிகள் அறிமுகம் செய்து, அதனைத் தொடர்ந்து சோமங்கலம் ஊராட்சியில் நடைபெற்ற பூத் கமிட்டியில் உறுப்பினர்களை அறிமுகம் செய்து வைத்து முன்னாள் துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் கோடை வெயிலின் தாகத்தை தணிக்க தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சர்கள் சோமசுந்தரம், வைகை செல்வன், முன்னாள் MLA K Palani, Walajabad ப கணேசன் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழரசம், மோர், வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி, இளநீர் போன்றவற்றை வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றிய நந்தம்பாக்கம் ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் முன்னாள் எம்எல்ஏவும் ஒன்றிய செயலாளருமான கே பழனி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பிரதிநிதியும் நந்தம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான MS Muthuraman சால்வை அணிவித்து அனைவரையும் வரவேற்றார். கழக இலக்கியணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன் பேசும்போது, நந்தம்பாக்கத்தில் திரண்டிருக்கிற பூத் கமிட்டி கூட்டத்தை பார்க்கும்போது இந்த பகுதியை மாத்திரம் அல்ல, கோட்டையை வரும் தேர்தலில் நாம் பிடித்து விடுவோம் என்று மாபெரும் நம்பிக்கை தந்துள்ளதாக தெரிவித்தார். மாவட்ட செயலாளர் we Somasundaram, Walajabad ப கணேசன், மாவட்ட துணை செயலாளர் SM Sundararajan உட்கமிட்டி நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்தனர். இதில் மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர்கள் ஹரிவேந்தன், முனி ஆதி உட்பட பலர் உடனிருந்தனர்.
பார்த்து பார்த்து நில்லுங்க சார், பார்த்து நில்லுங்க சார். நீங்க அப்படியே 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 நில்லுங்க. பாலு சார், தலைவர் அப்படியே.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், 2026 அரியாலையில் உட்கார போற அண்ணன் எடப்பாடியார், குடிமராமத்து நாயகன் அண்ணன் எடப்பாடியார், ஏழைகளின் நாயகன் அண்ணன் எடப்பாடியார்.
ஏங்க அவ்வளோ அர்ஜென்ட்டு?
மாதிரி
கொஞ்சம் லைட்டு தள்ளிங்கண்ணா.
ஆ திரும்ப தலைவா.
ஆ.
ஊத்துனா நீ ஊத்துனா ஊத்துனா கேஸ்ல நான் கேஸ்ல ஊத்துனா நீ ஊத்துனா. ஊராட்சி நல்லா பாரு ஊராட்சி. வேணாம் வேணாம். Okay okay.
இன்றைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற ஆட்சி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் என்ன சொன்னாரு வாக்குறுதி நீங்க எல்லாம் பார்த்து நீங்க எல்லாம் அந்த நாட்டு மக்கள் இன்னைக்கு சாவடிச்சுட்டே இருப்பான். நேற்று கூட பாருங்க, முதலமைச்சர் சொன்னாங்க எடப்பாடி அவர்கள்.
அதையும் தாண்டி விருப்பத்தோடு இங்கு பணியாற்றுபவர்களை பார்க்கிற போது நந்தம்பாக்கம் மாத்திரம் கோட்டை அல்ல, சென்னை கோட்டையும் நாங்கள் பிடிக்கப் போகிறோம் என்பதற்கு இந்த ஊரே சாட்சியாக இருக்கிறது. ஆக நந்தம்பாக்கத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமன் அவர்கள் எல்லாரிடத்திலும் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். நல்ல முறையிலே பழகி ஒரு பண்புமிக்கவராக திகழ்ந்து நம்முடைய கழகத்தின் குடும்பத்தில் ஒருவராக விளங்கி அவருடைய அண்ணன் எங்களுடைய தம்பி சுந்தரராஜன் மாவட்ட கழகத்தின் துணை செயலாளராக திகழ்ந்து அவங்க குடும்பமே நம்முடைய இயக்கத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஆக.